குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருஷப்பிறப்பு, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரகநிலையை வச்சு எப்படிப்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஆங்கில புத்தாண்டு அடிப்படையாக வச்சு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள். அதுபோல் அடுத்து வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன்களை நான் உங்களுக்கு வெளியிடுறேன். இப்போ நம்ம சொல் பார்க்கக்கூடியது ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ மேஷம் முதற்கொண்டு மீனம் வரைக்கும் இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை இதை வச்சுட்டு எப்படி பலன் இருக்கும்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரெண்டு முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகிறது. அதில் முதல்ல குரு பெயர்ச்சி ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலை சுமார் ஆறு முப்பது மணிக்கு குரு பெயர்ச்சி. குரு மிதுனத்திலேருந்து கடகத்தில் வந்து உச்சமடைய போறார். அப்போது இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குருக்கு உச்சம் பெற்ற பலன் இருக்கும். குருவுடைய பார்வை, குருவுடைய கிரக சேர்க்கை, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுபோல் இந்த குரு கடகத்திலேருந்து சிம்மத்துக்கும் பயிற்சி ஆயிடுறாரு. அவர் அதிசார பயிற்சியாக கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவர் சிம்மத்துக்கு போயிடுறாரு. அவர் இந்த ஆண்டு முழுதுமே சிம்மத்தில் இருக்கார். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி மாதம் தான் அவர் வந்து திருப்பியும் வக்ரம் அடைஞ்சு கடகத்துக்கு வராரு. அது வரைக்கும் கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் வரைக்கும் கடகத்தில் உச்சம் பெற்றும் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் அவர் சிம்மத்திலையும் இருக்க போறார். இப்போ முதல் ஜூன் மாதம் வரைக்கும், ஜனவரியிலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் அவர் மிதுனத்தில் இருக்கும்போது எப்படிப்பட்ட பலன்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் அவர் உச்சமடைஞ்சு என்ன எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறத பார்க்க போகிறோம். அப்புறம் நவ நவம்பர் டிசம்பர் ரெண்டு மாதத்தில் சிம்மத்தில் இருக்கும்போது எப்படிப்பட்ட பலன், இப்படி நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்தது பார்த்தா இந்த டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி Rahu Ketu பயிற்சி நடக்க போகிறது. இப்போ ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்காரு. இப்போ டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி போல் ராகு கும்பத்திலேருந்து மகரத்துக்கும் கேது சிம்மத்திலேருந்து கடகத்துக்கும் பயிற்சி ஆக போகிறார். இப்போ இந்த Rahu Ketu பயிற்சி அடிப்படையாக வச்சு ஒரு சில பலன்கள் மாறும். இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கடைசியில தான் இந்த Rahu Ketu பயிற்சி நடக்கிறதுனால பெரும்பாலான மாதங்கள் Rahu Ketu பயிற்சி இப்போ இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்கார். அதாவது ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் தான் இருக்க போகிறாரு. அப்போது கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதத்துக்கு இதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. கடைசி மாற்றம் மந்தில் தான் இந்த மாற்றம் இருக்குது. அதனால் இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு சனி பார்த்தா இந்த ஆண்டு முழுதுமே மீனத்தில் தான் இருக்க போகிறார். ஸோ மீன ராசிக்கு ஜென்ம சனியாகவும், மேஷ ராசிக்கு அது விரய சனி, ஏழரை சனி துவக்கம், கும்பராசிக்கு அது பாத சனியாகவும் இருக்க போகிறது. இப்போது கும்பம், மீனம், மேஷம் இந்த மூணு ராசிகளுக்கு இந்த ஆண்டு ஏழரை சனியுடைய பாதிப்பு இருக்கும். அதில் குறிப்பாக மேஷராசிக்கும் மீனராசிக்கும் கொஞ்சம் அதிகமான பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் ஒரு பக்கம் நம்ம குரு ராகு கேதுவோ சுபத்துவம் கொடுத்தாலும் சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய நல்ல தசாபுக்திகள் இருந்தாலும் ஓரளவுக்கு அவங்கள அவங்களால சம சமாளிக்க முடியுமே தவிர ஏழரை சனி கொடுக்கக்கூடிய எல்லா கெடுபலன்களும் அவங்க சந்திச்சே தீருவாங்க. இப்போ இந்த ஆண்டு துவங்கும் போது எப்படிப்பட்ட கிரகநிலை இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன் ரிஷபத்தில் உச்சமடைஞ்சும், மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசுல ஒரு பெரிய கிரக சேர்க்கை. இங்கே பார்த்தோம்னா லக்னம் உட்பட அங்கே சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இப்படிப்பட்ட கிரகநிலை. இந்த நான்கு கிரக சேர்க்கை தனுசுல இருக்க. இதுக்கப்புறம் பார்த்தோன்னா கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, இப்படிப்பட்ட கிரகநிலை இந்த ஆண்டு துவக்கத்தில் இருக்கு. இப்போ இந்த ஆண்டில் முழுசும் பார்த்தோன்னா காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சனி குரு வீட்டில் இருக்கிறதால பெரிய அளவுக்கு கெடுதல் இருக்காது. நான் ஏற்கனவே சனி பெயர்ச்சியை பற்றி பேசும்போது சொல்லியிருக்கேன். குருவுடைய ராசியிலையும் சுக்கிரனுடைய ராசியிலையும் சனி சம்பந்தப்படும் போது பெரிய அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். அதனால் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. இதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா இந்த ஆண்டு துவங்கும் போதே சந்திரன் ரிஷபத்தில் உச்சத்தோடு தான் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொன்னாலே ஆங்கில இந்த எண் கணிதம் படி பத்து வருது, இது கூட்டுத்தொகை ஒன்று வருது. ஒன்று அப்படின்னு சொன்னாலே சூரியனை குறிக்கிறது. இப்போது காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடத்துல சூரியன், அதாவது தந்தையார் ஸ்தானத்தில் ஒன்பதாம் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தையார் ஸ்தானம். ஸோ அங்கேயே அவர் தன்னுடைய ராசி தன்னுடைய இதை ஸ்டார்ட் பண்ணுறாரு. பொதுவாகவே ஒன்றாந்தேதி இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு சொன்னால் அந்த சூரியனுடைய அமைப்புப்படி அது தனுராசியில் தான் இருக்கும். இந்த அமைப்பப்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு பெரிய நல்ல பலன்கள்லாம் இந்த ஆண்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா சூரியனே வந்து இந்த ஆண்டுக்கு அதிபதியாக வராரு, அதாவது நியூமராலஜி படி. இப்போ எதிர்பாராத நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் நிறைய பேருக்கு வரும். ஸோ நல்ல ஒரு லாபகரமான ஒரு ஆண்டாக இருக்கும். பொருளாதார சேர்க்கை ஏற்பட சான்ஸ் இருக்குது. சிறப்பான யோகம் இருக்கும்னே சொல்லலாம். இப்போ ஆரம்பமே இந்த பௌர்ணமி யோகத்தில் இங்கே சுபத்துவம் அடைஞ்ச இங்கே சூரியன், சுக்கிரன், புதன் இப்படி ஒரு சேர்க்கையோடு அது செவ்வாய் வேறு இருக்கிறதுனால நல்ல ஒரு கிரக சேர்க்கை இங்கே சந்திர அதியோகத்தில் ஸ்டார்ட் ஆகிறதுனால சூரியன் நல்ல சுபத்துவத்தோடு இருக்கார். இந்த ஆண்டில் குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும். அவங்களோட படிப்பில் அவங்களோட வெற்றியிலலாம் நல்ல சிறப்பான ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கடுத்தது பெண்களுக்கும் நல்ல அனுகூலம் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம். சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்கார். அதுபோல் செவ்வாயோடைய அமைப்பு எப்படி பார்க்கும்போது நல்ல வசதிகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். விவசாயம் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் அடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ஆண்டில் விவசாயத்துடைய ஒரு ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. விவசாயத்துக்காக நிறைய முதலீடுகள்லாம் அரசு சம்ம சம்மந்தப்பட்ட முதலீடுகள்லாம் நடக்க சான்சஸ் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அரசாங்கத்தில் பெண்களுக்காக நிறைய பாதுகாப்பான சில விஷயங்களை பண்ணுவாங்க. பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு இருக்கும். அதுபோல் சூரியன் அப்படின்னு சொன்னால் அரசு சம்மந்தப்பட்ட நல்ல ஆட்சியாளர்கள் அமையக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். நாட்டில் தேவைப்படக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும், அதுவும் குருவுடைய தனுசுல தனுசு ராசியிலேயே இப்படிப்பட்ட சேர்க்கை இருக்கிறதால ஆன்மீக சம்மந்தப்பட்ட நல்ல ஒரு ஆண்டாகவும் இருக்கும். ஆலய வழிபாடுகள், அதுபோல் ஒவ்வொரு மதத்தினர் தன்னுடைய வழிபாட்டு முறைகள்லாம் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் அவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கக்கூடிய அரசாங்க வழியை சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். இப்படி சிறப்பான யோகம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தது பார்த்தா இந்த ஆண்டில் பெரும்பாலும் ராகு கேது, ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் அமையிறதால டெக்னாலஜி பேஸ்டு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும். குறிப்பாக காவல்துறையிலலாம் நிறைய முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தொழில்நுட்பம்லாம் வளரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். குறிப்பாக ஏஐ டெக்னாலஜிஸ்லாம் நிறைய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா குரு குரு காலபுருஷனுடைய மூன்றாம் இடத்துல இந்த ஆண்டு துவக்கத்திலையும் ஜூன் மாதம் போல் அவர் நாலாம் இடத்துலையும் வந்து உச்சமடைகிறாரு. அதுபோல் கடைசி இரண்டு மாதத்தில் சிம்மத்துலேயும் வராரு. அப்போ இந்த நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் குருவுடைய அமைப்புப்படி சிம்மத்தில் இருக்கக்கூடிய குருவால் அரசு சம்பந்தப்பட்ட ஊழியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் அரசியல் மாற்றம் ஏற்படக்கூடிய சூழலும் இந்த டிசம்பர் நவம்பர் டிசம்பர் காலத்தில் இருக்கும். அதே போல் பார்த்தோம்னா உச்சமடைந்த சு இந்த குருவால் குறிப்பாக காலபுருஷனுக்கு எட்டு பத்து மற்றும் பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் அடைகிறது. இதனால் வேலை வாய்ப்புக்கெல்லாம் நல்லா அதிகமாக இருக்கும். பிஸ்னஸ் நிறைய டெவலப் ஆகும். நிறைய புதிய பிஸ்னஸ் இந்த நம்முடைய நாட்டுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள், புதிய முதலீட்டாளர்கள்லாம் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. இம்ப்ரூவ்மெண்ட் பிஸ்னஸில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் குருவின் பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால நிறைய ஸ்பிரிச்சுவல் விஷயத்துக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நிறைய யூனிவர்சிட்டிஸ், டெம்பிள்ஸ் ரிலேட்டடாக கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதெல்லாம் கட்டுறதுக்காக நிறைய செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக, பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்காக நிறைய யூனிவர்சிட்டிஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல யோககரமான ஆண்டாகவே இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பலன் கொடுக்கும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆண்டு இறுதியில் எப்படிப்பட்ட கிரகநிலை இருக்குன்னு பார்த்துடலாம். முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இந்த ஆண்டு இறுதியில் சந்திரன் சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசியில் இருக்காரு. துலாம்ங்கிற இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றும், தனுசுல புதன் மற்றும் சூரியன், மகரத்துல ராகு பயிற்சியாகி வந்துடுறாரு, மீனத்துல சனி, இதுக்கப்புறம் பார்த்தோம்னா கேது கடகத்திலையும் சிம்மத்திலையும் செவ்வாய் குரு, இப்படிப்பட்ட கிரகநிலை. ஏன்னா நம்ம சொல்ல போல இந்த ஆண்டு இறுதியில் குரு கடகத்திலேருந்தும் அவர் வந்து அதிசார பயிற்சி எடுத்து சிம்மத்துக்கு வந்து செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப சிறப்பான யோகம். இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்து சம்பந்தப்பட்ட நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். புதிய மருத்துவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் வரும். அதுபோல் இந்த அமைப்பில் பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதோ பிற்காலத்தில், அதுபோல் ஒரு மருத்துவராக வரத்துக்கான வாய்ப்புகளும் ஒரு சில அமைப்புகளை கண்டிப்பாக இவங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆண்டு இறுதியில் நம்ம சொன்னால் போல் இந்த குருவுடைய பயிற்சி மற்றும் Rahu Ketu பயிற்சி ரெண்டுமே நடந்திருக்கு. ராகுவோடைய இந்த அமைப்பு காலபுருஷனுக்கு ஒரு பத்தாம் இடத்துல போகிறதுனால நிறைய தொழில் வளங்கள் ஏற்பட சான்ஸ் இருக்குது. நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். உலகங்களும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. பழையபடி நிறைய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இந்த டிசம்பர் மாதம் மேலே வரத்துக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். கேது காலபுருஷனுக்கு நாலாம் இடத்துல வர்றதுனால புதிய வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் சில பேருக்கு அமையும். அதாவது அந்த four wheelers, two wheeler manufacturing கம்பெனிஸ்லாம் வந்து ஒரு சில பிரச்சனைகள் சந்தித்து அவங்க முன்னேற்றம் அடையக்கூடிய பாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ குருவுடைய பார்வை மேஷத்தில் விழுறதால இந்த காலகட்டத்தில் தான் மேஷராசிக்கு ஓரளவுக்கு அவங்களோட ஏழரை சனிலேருந்து அவங்க தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது குருவுடைய அமைப்பு அதை வச்சு நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், இந்த நியூ இயர் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம் பார்க்க போகிறோம், டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நம்ம ராகு கேதுவை பற்றி கூட நம்ம தெளிவாக ஒரு ஒரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாருங்கிற வீடியோஸை நான் உங்களுக்கு போடுறேன். இனி மேஷம் முதற்கொண்டு மீனம் வரைக்கும் இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலனை கொடுக்குங்கிறத பார்க்க போகிறோம். சிம்மராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல்ல குரு லாபத்தில் இருக்கார். அப்போது இவங்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் லாபத்தில் இருக்கக்கூடிய குருவால் ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம், பிள்ளைகளால் நல்ல அனுகூலம்லாம் கிடைக்கும். ஏன்னா குரு இந்த லக்னத்துக்கு இந்த ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்து அதிபதி. அதனால் இவர் லாபத்தில் இருக்கிறதால இந்த ஜூன் மாதம் வரைக்கும் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா எதிர்பாராத சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் இருக்கும். பிள்ளைகளால் சில சப்போர்ட் இருக்கும். பிள்ளைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு இவங்க போயிட்டு வருவாங்க. ஒரு வேளை அவங்க வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா வந்து கொஞ்ச நாள் போயிட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புக்கெல்லாம் சிலருக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஆனாலும் சிம்மராசினருக்கு இப்போது அஷ்டம சனி தான் போயிட்டுருக்கு. இருக்கிறதுலேயே சனி வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ரெண்டு ராசிகளில் கடகராசியும் சிம்மராசி தான். அதில் குறிப்பாக இந்த சிம்மராசிக்கு அவர் பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்வார். என்ன தான் ஒரு குருவோட வீடோ இல்லைன்னா சுக்கிரனோட வீட்டில் இருந்தாலுமே எப்போல்லாம் அஷ்டம சனி ஏழரை சனின்னு அவர் தன்னுடைய கையில் அவருக்கு பவர் கிடைக்குதோ அப்போது சிம்மராசியை வச்சு அவர் பிரச்சனைகளை செய்வார்னு சொல்லலாம். ஸோ அந்த அமைப்பில் ஒரு பக்கம் சனி எட்டு எட்டாம் இடத்துல இருக்கார், இன்னொரு பக்கம் ராகு ஏழாம் இடத்துல இருக்கார். இந்த ராகுக்கு வீடு கொடுத்தவர் போலவே ராகுவும் செயல்படுவார். அதனால் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் எப்படி பண்ணுவார்னா சனி போலவே இந்த ராசியினருக்கு குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளும் கணவன் மனைவிக்குள்ளே நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும். அதுபோல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட இவங்களுக்கு அதிகமாக பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழலாக இருக்கும். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும். இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஐந்தாம் இடத்துல நல்ல கிரக சேர்க்கை கூட இந்த ஆண்டு துவங்கிறதுனால அது அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு வந்து சூரியனுக்கு நியூமராலஜி படி ஒரு இந்த ராசிக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆண்டோடைய எண் எண்ணானது ஒன்றுன்னு வர்றதுனால சூரியனுக்கு உகந்த ஒரு எண் அப்படின்னு சொல்கிற அந்த அமைப்புப்படிலாம் பார்க்கும்போது இவங்களுக்கு இந்த வெளிநாடு பிரயாணம், ஒரு குறுகிய பிரயாணம்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அட்லீஸ்ட் அந்த காலகட்டத்திலேயாவது ஒரு மனசு நிம்மதியாகவும் ஒரு சந்தோஷமாகவும் போயிட்டு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. குருவுடைய அமைப்பால் ஓரளவுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் லாபமும் கிடைக்கும். அப்போது என்னதான் பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் குரு கொஞ்சம் சமாளிக்க சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய பார்வையால் இந்த ராசிக்கு மூன்று ஐந்து ஏழு இந்த இடங்கள்லாம் ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அப்போது இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த ஜூன் மாதம் வரை கணவன் மனைவிக்குள்ள இருக்க ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் பெரிய அளவுக்கு பிரிவினை அளவுக்கு போகிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் கிடையாது. அதுபோல் ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் எல்லாமே இருக்கு. ஆனால் ஜூன் மாதத்துக்கு மேலே குரு விரயஸ்தானத்தில் வந்து உச்சமடைய போகிறார். அப்போது பன்னெண்டாம் இடத்துல உச்சமடையக்கூடிய குருவால் அதிக செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லலாம், இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஒரு பக்கம், அது மட்டும் இல்லாமல் உச்சம் பெறக்கூடிய இந்த விரய குருவால் அதிக அளவுக்கு விரயம் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட செலவுகள் இருக்கும். ஒரு சில செலவுகள்லாம் வந்து நல்ல விஷயத்துக்காக கூட இருக்கலாம். இப்போ பிள்ளைகளோட படிப்புக்காகவோ பிள்ளையோ பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக, அதாவது அவங்களோட திருமணமோ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சுப காரியங்களுக்கெல்லாம் செலவுகள் உங்களுடைய பெற்றோர்கள் பண்ணுவாங்க, அதாவது இந்த ராசியினர் பண்ணுவாங்க. அதுவே இந்த ராசியில் இருக்கக்கூடிய சின்ன பசங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய படிப்பு செலவுக்காக அதிகமாக செலவு பண்ணுவாங்க. ஒரு காலேஜ் படிப்புக்காக, ஒரு டியூஷனுக்காக செலவுகள், இப்படி அதிக செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு சில நேரங்களில் வேலை இழப்பு ஏற்பட்டு இடமாற்றம்லாம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். அதனால் அவங்களுடைய எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழல் இருக்கும். ஒரு சிலர் கடன் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கும். இது அக்டோபர் மாதம் வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க சந்திச்சே தீருவாங்க. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் குரு பன்னெண்டாம் இடத்துலேருந்து இந்த ராசிக்கு நாலு ஆறு எட்டு இந்த இடங்கள்ல பார்க்கறதுனால சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும் அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நன்மை ஏற்பட சான்ஸ் இருக்குது. அதுபோல் குறிப்பாக யூடியூபர்ஸ், ஃபேஸ்புக்கில், ட்விட்டர்லலாம் வேலை பண்ணுறவங்க, அதில் பதிவு போடுறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பாராட்டுதல்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. இந்த டயத்தில் அவங்களுடைய க்ரியேட்டிவிட்டிக்கு நல்ல ஒரு சப்போர்ட், அரசாங்க சம்மந்தப்பட்ட சப்போர்ட்லாம் சிலருக்கு கிடைக்கும். இதுலேயே ஒரு சில பேருக்கு நெகட்டிவ் பலனும் இருக்கும். அவங்களுடைய பதிவால் சிலருக்கு பிரச்சனைகளும் சந்திப்பாங்க. இப்படி ஏன்னா ஒரு பக்கம் அஷ்டம சனி, ஸோ ஒரு சிலருக்கு இது பிரச்சனையாகவும் முடியும். ஆனால் சுயஜாதகம் நல்லா இருந்தால் அவங்களுக்கு சாதகமாகவும் முடியும். இப்படி ரெண்டு விதமான பலனும் நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த நவம்பர் டிசம்பர் காலத்தில் குரு சிம்மத்தில் வந்து திக்பலத்தோடு இருக்க போகிறார். அந்த காலகட்டத்தில் குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடமும் ஏழாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பார்க்கறதால இந்த இடங்கள்லாம் நல்ல ஒரு சுப பலன்களை கொடுக்கும். திக்பலத்தோடு இருக்கிறதால இடமாற்றம் ஏற்படும். ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ஒருவேளை ஒரு சிலருக்கு இந்த பெரிய குரு வேலையில் சில பிரச்சனைகள் கொடுத்துருக்கலாம். ஒரு சிலருக்கு வேலை இழப்பு கூட ஏற்பட்டிருக்கலாம். அவங்களுக்கு இந்த நவம்பர் டிசம்பர் போல் ஒரு நல்ல வேலை வேற ஒரு மாநிலத்திலேயோ வேற ஒரு இடத்துலையோ கிடைக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்கு. ஒரு சிலருக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்கு. ஒன்பதாம் இடத்துல குருவுடைய பார்வை விழறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் இப்படி இருக்கும்னு சொல்லலாம். இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கடுமையான பிரச்சனைகள் ஒரு மிடில் ஆஃப் the இயரில் அவங்க கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவாங்க. அக்டோபர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் கடுமையான விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். இருந்தாலும் குரு அவங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை தருவார். ஒரு பக்கம் சனி சில பிரச்சனைகள் கொடுத்தாலும் குரு ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பில் இருக்கார். மேலிருந்து கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் மாதம் வரைக்கும் நிறைய விரயங்கள், அதிக சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கும். துளாராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஆண்டு துவங்கும் போதே மூன்றாம் இடத்துல நல்ல கிரக சேர்க்கை. அந்த அமைப்புப்படி பார்க்கும்போது பௌர்ணமி சந்திரனுடைய சந்திர அதியோகத்தால் இவங்களுக்கு ஏற்பட்ட உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும். குறிப்பாக கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல அங்கீகாரமும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு குறுகிய பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும். குறிப்பாக கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரி, மொபைல் இண்டஸ்ட்ரியிலலாம் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். டிராவல் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். இந்த அமைப்பில் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால் ஆன்மீக நம்பிக்கை, ஸ்பிரிச்சுவல் விஷயமா நிறைய ஈடுபாடும் ஒரு சிலருக்கு ஏற்படும். ஒரு சிலர் ஆன்மீக புஸ்தகங்களை படிக்கிறதோ ஆன்மீக கதைகளை எழுதுறது இப்படி சில இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தன்னுடைய முன்னோர்கள் கடைபிடித்து வந்த எல்லா சம்பிரதாய வழக்கங்களையும் இவங்க வந்து எடுத்து இவங்களும் அவங்க அதை பின்பற்றுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கும். ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொன்னாலே அதிர்ஷ்டம். ஸோ குரு வந்து தனக்காரகன். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால எதிர்பாராத அதிர்ஷ்டமும் சொத்துக்களும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கும். அதுபோல் இந்த ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியால் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது. இவங்க கடன் தைரியமாக வாங்க முடியும். ஒரு கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகமோ நிலம் வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்கும். அதுபோல் இவங்க யார்கிட்டயோ கடன் வாங்கினாங்கன்னா இவங்க கிட்ட பணம் கொடுத்த அந்த பர்சன் வந்து அதை மறந்து கூட போயிடுவார். அதுபோல் எங்கள் பேங்க்கில் எடுக்கக்கூடிய லோனில் வந்து இவங்களுக்கு நிறைய வேவர்ஸ்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ இவங்க எவ்வளோ பணம் கட்டணுங்கிற இடத்துல அதை ஒரு குறிப்பிட்ட தொகையை தள்ளுபடி செய்கிறதோ அது கம்மியாகக்கூடிய சூழலாம் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமாக மாற சான்ஸ் இருக்குது. குரு இந்த ஜூன் மாதம் அந்த காலகட்டத்தில் பத்தாம் இடத்துல வந்து உச்சம் அடையிறாரு. ஸோ பத்தாம் இடத்துல வரக்கூடிய குரு உச்ச குருவால் நல்ல வேலை வாய்ப்பெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதும், வேலையிலும் ஒரு சிலருக்கு இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன், டிரான்ஸ்ஃபர்லாம் கிடைக்கக்கூடிய சூழல். கடகராசியுடைய இந்த குரு உச்சம் அடைஞ்சு அந்த கடகராசியே இந்த துளாராசிக்கு பத்தாம் இடமா அமையிறதால வெளிநாடு பிரயாணம்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். குறிப்பாக வந்து கப்பலில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நேவியில் நிறைய பேருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அப்போ துளாராசிக்கு இந்த பத்தில் இருக்கக்கூடிய உச்ச குருவால் இவங்களுக்கு இடமாற்றம், வேலையில் நல்ல முன்னேற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்தது குருவுடைய பார்வை இந்த ராசிக்கு இரண்டு, நாலு மற்றும் ஆறாம் இடத்துல விழுறதால இந்த காலகட்டத்தில் இவங்களோட பேச்சுக்கு நல்ல மதிப்பு இருக்கும். குறிப்பாக ஒரு சிலருக்கு ஆசிரியர் தொழில் கிடைக்கிறதோ தலைமை ஆசிரியர் பதவி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ஒரு வக்கீல் வந்து ஜட்ஜா மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதுபோல் ஒரு சிலருக்கு ஒரு பள்ளியிலேயோ கல்லூரியில பேராசிரியராக பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் வரும். இப்போ உங்களுக்கு பேச்சுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். இரண்டாம் இடம் விருச்சிகமாக அமையறதால ஒரு சிலருக்கு காவல்துறையில் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் சீனியர் லெவலில் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அப்போ அப்போது ஒரு டிஎஸ்பியாவோ டிஜியாவோ ஐஜியாவோ மாறுறதுக்கான சான்சஸ்லாம் நிறைய பேருக்கு கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்க சான்ஸ் இருக்குது. குருவுடைய நாலாம் பார்வையால் ஒரு சிலருக்கு வண்டி வாகன சேர்க்கை அமையும், புதிய வீடு கட்டக்கூடிய யோகம்லாம் இருக்கும். ஏன்னா குரு ஆறாம் இடத்தையும் பார்த்து லோன் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு மனசை வந்து ஏற்படுத்திடுவார். இப்போ இவங்களுக்கு லோன் எடுக்கலாங்கிற ஒரு ஆசை வரும். அது மூலிமா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய எண்ணம் வரக்கூடிய சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர் புதிய வீடு வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் இவங்க ஏற்படுத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதுக்கு அடுத்தது கடைசி இரண்டு மாதங்களில் குரு வந்து லாபத்துக்கு வந்துடுவார். அப்போது சிம்மத்தில் லாபத்தில் வரக்கூடிய குருவால் ஒரு சிலருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட சில சலுகைகள்லாம் கிடைக்கும். இவ்வளோ நாள் சலுகைகள் கிடைக்காதவங்களுக்கு கூட புதிய சலுகைகள்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்போ புதுசாக ஒரு பாஸ்போர்ட் கிடைக்கிறது, ஒரு விசா கிடைக்கிறது, ஒரு சிலருக்கு ரேஷன் கார்டு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கூட அவங்களுடைய ஜாதகத்தின் படிநிலைக்கேற்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராகு ஐந்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போகிறது இன்னும் உங்களுக்கு நல்ல விஷயம்தான். ஏன்னா கேந்திரத்தில் ராகு வருது, அதே போல் பத்தாம் இடத்துல கேது வருது. இவங்களுக்கு வேலையில் இன்னும் நல்ல யோ யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். குரு பத்துலேருந்து பதினொன்றுக்கு வந்தால் கூட ராகு கேதுவில் கேது பத்தாம் இடத்துலையும் ராகு நாலாம் இடத்துலையும் வருதுங்கிறது நல்ல யோககரமான ஒரு காலகட்டம். அப்போ இவங்களோட முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் கிடைக்கும். ஒரு ஒரு ஸ்டேட்டை விட்டு குறைஞ்சபட்சம் இன்னொரு ஸ்டேட்டுக்கு போய் வேலை செய்யக்கூடிய யோகமாவது சில சிலருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் பாலிடிக்ஸில் கூட ஒரு சில பேருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க சான்ஸ் இருக்குது. இப்படி துளாராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிரகநிலையை வச்சு பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல அமைப்புன்னே சொல்லலாம்.